இப்போது எல்லாருமே கேட்குற ஒரு கேள்வி என்னவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நான் எப்போ ஞானம் அடைவேன், எனக்கு வந்து எப்போ வந்து இந்த ஞானம் எனக்குள்ளே வந்து பிறக்க ஆரம்பிக்கும், இந்த ஒரு கேள்வி கட்டாயமாக எல்லாருமே வந்து கேட்குற ஒரு கேள்வியாக இருக்கும். இப்போ இதற்கான டைம் பீரியட் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சிலருக்கு ஒரு நொடியில் நடக்கலாம், ஒரு சிலருக்கு ஒரு நாள்லேயே நடக்கலாம், ஒரு சிலருக்கு ஒரு வாரமாகலாம், ஒரு மாதமாகலாம், ஒரு வருடமாகலாம், ஏன் ஒரு ஜென்மம் கூட ஆகலாம். ஸோ இந்த மாதிரி இதுக்கான டைம் பீரியடை வந்து நம்ம வந்து இப்போ தான் ஆகும், இப்படி தான் ஆகும்னு வந்து நிர்ணயமே பண்ண முடியாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கான அந்த புரிதலை வந்து அவங்க வெறுமனே சும்மா காதில் வந்துட்டு ஒரு செய்தியாக வாங்குறாங்களா, இல்லை உணர்வு பூர்வமாக அவங்க வந்து உள்ளக்குள்ளே இருக்கிற அவங்களோட ஆன்மா வந்து இதை கிரகிச்சுக்குதா அப்படிங்கிற இந்த விஷயத்தை பொறுத்து இந்த இது வந்து மாறுபடும். ஸோ இப்போது இந்த ஞானம் பெறறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த டைம் வந்து எப்போ வேணாலும் அது வந்து நடக்கலாம். ஏன் இப்போ இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்க கூட உங்களுக்கு நடக்கலாம். இது வந்து ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்போது இதுக்கான ஒரு டைம் பீரியட் எடுக்கும்போது நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, இதுக்கான விஷயங்களை கொடுக்கும்போது என்ன ஆகுனா, அது மிக வேகமாக இதற்கான செயல்கள் வந்து நடைபெறும். இப்போது இந்த வீடியோவை வந்து நீங்கள் முழுசாக நான் அப்படிங்கிற ஈகோ எல்லாத்தையுமே தள்ளி வச்சுட்டு, இதுக்கு முன்னாடி நீங்கள் கேட்ட விஷயம், நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள், இது எல்லாத்தையுமே ஒரு ஓரமாக ஒதுக்கிட்டு முழுமையாக உட்காந்து இதை பார்த்தீங்க அப்படின்னா, ஞானத்தோட ஒரு படிநிலை வந்து உங்களுக்குள்ள கண்டிப்பாக வந்து திறக்கப்படும். இப்போ எல்லாருமே என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, ஞானம்னா ஒரே ஒரு நாளில் நடந்துரும்பா, ஒரே நிமிஷத்தில் அப்படிதான் அப்படின்னு முடிஞ்சு போயிருன்னு நினச்சிக்கிறாங்க. ஆனால் அது வந்து அப்படி கிடையாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எப்படி ஒரு பூ வந்து மலரணும் அப்படின்னா அது ஒரு நொடியில் வந்து மலர்ந்துடும். ஆனால் அந்த பூ மலர்றதுக்கு வந்து முதல்ல வந்து அந்த விதை வந்து விதையிலேருந்து முதல்ல ஜெர்மினேஷன் ப்ராசஸ் வந்து நடக்கணும். அதுக்கப்புறம் அந்த விதையிலேருந்து அந்த மொட்டு வந்து அந்த மேலே வந்து அந்த தண்டு வெளியே வரணும். அப்புறம் அந்த வேர்கள் வந்து முழுமையாக பூமிக்குள்ளே ஊன்றணும். அதுக்கப்புறம் அது மேலே வந்துட்டு அதுலேருந்து வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மொட்டு காய்க்கணும். அதுக்கப்புறம் தான் அந்த பூங்கிறது மலர வரும். ஸோ இதுக்கு இவ்வளோ பெரிய ப்ராசஸ் இருக்கும்போது இந்த பூ மலர்தல் அப்படிங்கிறது ஒரு நொடியில் நடந்துடும். ஆனால் இந்த பூ மலர வைக்கிறதுக்காக பின்னாடி நிறைய வேலைகள் நடக்குது இல்லைங்களா? இது எல்லாமே ஒவ்வொரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக நடக்கும். அதே மாதிரி தான் இந்த ஞானம் அப்படிங்கிற விஷயம் ஒரு நொடியில் கிடைக்கிது அப்படின்னா, அந்த ஒரு நொடிக்காக அதுக்கு பின்னாடி பல விஷயங்கள் வந்து வேலை வந்து நடக்கணும். அது வந்து பல ஸ்டேஜஸை கிராஸ் பண்ணி வந்தால் மட்டும்தான் இந்த தெளிவு அப்படிங்கிற நிலை வந்து நமக்கு வந்து கிடைக்கும். அதே மாதிரி இப்போ இருக்கிற எல்லாரும் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, ஞானம் அடைதல் தான் வந்துட்டு ஆன்மீகத்தோட உயர்ந்தபட்ச நோக்கம் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. ஆனால் அது கிடையவே கிடையாது. ஞானம் அடைதல் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்துக்கு நீங்கள் உள்ளே என்டர் ஆகிற பேசிக்கான ஸ்டெப்பு, சரிங்களா? ஒரு அடிப்படையான தகுதினா என்னன்னா ஞானம் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்குள்ளே வர்றது தான். ஆனால் இப்போ இருக்கிற எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா, இதை தான் வந்து மிக பெருசாக பேசுகிறாங்க, மிகப்பெரிய விஷயமா மார்க்கெட்டிங் பண்ணுறாங்க. பட் இதுதான் வந்துட்டு இதோட அடிப்படை நிலையை இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் படிக்க ஆரம்பிக்க போகிறீங்கன்னா அதோட ஒரு எல்கேஜி யூகேஜி ஸ்டெப் மாதிரி. அதான் நம்ம வள்ளலார் அழகாக சொல்லுவார் இல்லையா, இந்த சன்மார்க்க அனுபவங்கள் வந்து கண்டத்துக்கு மேலே தொடங்கும். இந்த புருவ பூட்டு என்னைக்கு திறக்குதோ அதுக்கப்புறம் தான் வந்து உங்களுக்கு வந்து உண்மையான சன்மார்க்கமே, உண்மையான ஆன்மீகமே அதுக்கப்புறம் தான் ஆரம்பம்னு. இப்போ நம்ம பண்ணுறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உயர்ந்த கட்ட ஆன்மீகம்னு வந்து யாருமே நினச்சிக்க வேண்டாம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எல்கேஜி யூகேஜி படிக்கிற மாதிரி ப்ரீ ஸ்கூலிங்ஸ் தானே தவிர நம்ம போய் பெரிய டிகிரிகள் படிக்கிற மாதிரி கிடையாது. இதை நம்ம தாண்டினா மட்டும்தான் இதுக்கப்புறம் தான் வேற ஒரு ரெலம், அதாவது வேற ஒரு உலகம்னு சொல்லலாம், வேற ஒரு டைமென்ஷன்னு சொல்லலாம், நமக்குள்ளே வேற ஒரு பரிணாம வளர்ச்சி, எவல்யூஷன் எல்லாமே இதுக்கு மேலே தான் இருக்குது. சரிங்களா? ஸோ அதெல்லாம் என்ன, எப்படி அதெல்லாம் அடையணும், என்னென்ன விஷயங்கள் உள்ளே இருக்குது அப்படிங்கிறத இதுக்கப்புறம் நம்ம படிப்படியாக பார்க்கலாம். இது அதோட முதல் வீடியோ. அனைவருக்கும் வணக்கம். நான் விஷ்ணுவர்தன். முதல் விஷயம் வந்து இங்கே யாராலுமே ஞானம் வந்து அடைய முடியாது. ஞானத்தை தேடி போகிறேன், இல்லை வந்து ஞானம் எங்கேயோ இருக்குது நான் தேட போகிறேன் அப்படின்னீங்கன்னா கடைசி வரைக்கும் நீங்கள் சாகிற வரைக்கும் அதை வந்து தேடிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். உங்களால் அதை வந்து கண்டுபிடிக்கவே முடியாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஞானம் வந்து ஆல்ரெடி நம்ம எல்லாருமே இங்கே ஞானியாக தான் இருக்கோம், ஞானம் பெற்று தான் இருக்கோம். ஆனால் இங்கே ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, அதை வந்து நம்மளால் வந்து உணர முடியல. அதை உணராத வரைக்கும் உள்ளுக்குள்ளே வந்து அது ஒரு மறைப்பாகவே, ஒரு மறைப்புக்கு உள்ளேயே தான் வந்து அது வந்து இருந்துகிட்டு இருக்கும். இது எப்போ வந்து உங்களுக்கு வந்துட்டு இந்த விஷயங்களை உணர முடியும், இதை வந்துட்டு இப்போ வந்து எப்படி நீங்கள் வந்து ஞானம் அடைய முடியும்னா, ஒரே விஷயம், உள்ளே இருக்கிற ஞானத்தை நீங்கள் உணர்ந்தாலே போதும், வேலையே முடிஞ்சது. கேட்கறதுக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்க மாதிரி இருக்கும், ஆனால் இதுக்குள்ளே இருக்கிற படிநிலைகள் வந்து ஏராளம் ஏராளமாக இருக்கும். இப்போது சரிப்பா, எப்படி வந்து என்னால் அதை உணர முடியும், அது இருக்கிறதுக்கான அறிகுறியே எனக்கு உள்ளே தெரியலையே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து தெரியாது. ஏன் தெரியாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை வந்து பல திரைகள் வந்து முன்னாடி வந்து மறைச்சிட்டு இருக்கு. அதில் முக்கியமாக சொல்லக்கூடிய ஒரு திரை எதுன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நான் அப்படிங்கிற இந்த ஈகோ. நான் அப்படின்னா உடனே வந்துட்டு எல்லாரும் என்ன நினச்சிக்க கூடாது அப்படின்னா, எதையாவது செஞ்சுட்டு இறைவன் செய்கிறார், என்னோட குரு செய்கிறார், எல்லாமே குருவின் கருணை, இதெல்லாம் வந்துட்டு கிடையாது. இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் வந்து உங்கள் மைண்டை மேனிப்புலேட் பண்ணுறீங்க, இதெல்லாம் வந்து வேலை செய்யாது. உங்களுக்கு முழுமையாக அந்த நான், அந்த ஈகோ அப்படிங்கிறது கம்ப்ளீட்டாக உங்களை விட்டு வெளியே போகணும். அதாவது எப்படி வெளியே போகணும்னா, கான்சியஸாக உங்களை விட்டு வெளியே போகணும். அன்கான்சியஸாக போனால் நீங்கள் வந்து சித்தப்பிரம பிடிச்ச மாதிரி ஆயிடுவீங்க. ஆனால் கான்சியஸாக இதை உங்களை விட்டு வெளியே போகும்போது என்ன ஆகும்னா, உங்களால் வந்து அந்த அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஓகேவா? இப்போது இந்த நான் அப்படிங்கிற ஈகோவை நீங்கள் வெளியே தூக்கி வீசிட்டிங்கன்னா வேலை முடிஞ்சு போச்சு. உடனே இந்த வீடியோ பார்க்க பார்க்க எனக்கெல்லாம் ஈகோவே கிடையாது, நாங்கிற அகந்தையே நான் அழிச்சிட்டேன், எனக்குள்ளே இல்லை அப்படின்னு வந்து நீங்கள் கண்டிப்பாக சொல்ல முடியாது. ஏன்னா இந்த ஈகோங்கிற விஷயம் வந்து ஒரு செகண்டில் போகிற விஷயம்லாம் கிடையாது. இது வந்துட்டு நமக்குள்ளே கம்ப்ளீட். ஏன்னா இது வந்து நம்ம பிரெயினோட ஒரு ஆக்டிவிட்டி. உண்மையை சொல்ல போனோம் அப்படின்னா நம்ம மூளை வந்து பல விதமான ஒரு செயல்கள் செய்யுது.
அதில் ஒரு செயல் இந்த மாதிரி நான் ஈகோ அப்படிங்கிற விஷயம். ஏன்னா இந்த நாங்கிற விஷயம் இருக்கிறனால தான் உங்களுக்குள்ள வந்து உடம்புல உங்களுக்கு அடிபட்டோன்னு உங்களுக்கு டக்குன்னு அந்த ரெஸ்பான்சிவ்னஸ் கிடைக்கிறதாகட்டும், நீங்கள் தூக்கத்துலேருந்து எந்திரிக்கிறது, தூக்கத்துக்குள்ளே போகிறது, யாரும் உங்களை வந்து அட்டாக் பண்ணாமல் பார்த்துக்கிறது, இதெல்லாம் ஏன் நடக்குதுன்னா உங்களுக்கு அந்த ஈகோ இருக்கிறனால தான் நடக்குது. இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நடக்காது. ஸோ இந்த ஈகோங்கிறது தப்பான விஷயமே கிடையாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஏன்னா இது இருக்கிறனால தான் நம்ம வந்து நம்மளால் இங்கே இருக்க முடியுது. ஆனால் இது வந்து அளவுக்கு மீறி போகும்போது தான் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நேச்சுரல் இன்ஸ்டிங்ஸை தாண்டி போகும்போது இது வந்து மிகப்பெரிய பிரச்சனையாக நமக்கு வந்து முடியுது. இப்போது இந்த ஞானமை வந்து ஒரு நொடியில் பிரேக் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. ஏன்னா இதை வந்து ஒரு நோயினே வந்து நம்ம சொல்லலாம். இப்போ இருக்கிற எல்லாத்துக்குமே இந்த நாங்கிற ஒரு ஈகோ ஒரு மிகப்பெரிய நோயாக உருவெடுத்து இருக்குது. ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டம் அப்படி, இப்போ நம்ம பார்க்குற பொருட்கள் அப்படி, நம்ம பார்க்குற விஷயங்கள் அப்படி, நம்ம கேட்குற விஷயங்கள் அப்படி. அப்போது இதை பிரேக் பண்ணணும் அப்படின்னா இதை க்யூர் பண்ணுறதுக்குன்னு சில வழிகள் இருக்குது. ஏன்னா இதை வந்து நான் கண்டிப்பாக எப்போவுமே ஒரு நோயாக, ஒரு டிசீஸாக தான் வந்து இதை ட்ரீட் பண்ணுவேன். ஸோ இதிலேருந்து நீங்கள் க்யூர் பண்ணணும் அப்படின்னா ஒரு சிம்பிளான விஷயம் வந்து நீங்கள் இதை பண்ணாலே போதும், இதை வந்து க்யூர் பண்ணிடலாம். அது என்ன அப்படின்னு பார்க்குறீங்களா? இதை நான் சொல்கிறதுக்கு முன்னாடி இதுக்குள்ளே என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஓகேங்களா? இப்போது நம்ம ஈகோவை டெஸ்ட்ராய் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஈகோ எங்கேருந்து உருவாகுது, எப்போலேருந்து இந்த மனிதர்களுக்கு உருவாகுதுங்கிற விஷயத்த கட்டாயமாக தெரிஞ்சுக்கணும். அப்படியே வாங்க நம்ம இதை தெரிஞ்சுக்கலாம். என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதுக்கு முன்னாடி நம்ம கிளாஸஸ் வந்து நெக்ஸ்ட்டு பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நிறைய பேர் வந்து எனக்கு கால் பண்ணியிருந்தீங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 40-50 கால் வந்துருந்துச்சு. பட் நான் கொஞ்சம் பிஸியாக இருந்தனால என்னால் வந்துட்டு எந்த கால்ஸுமே அட்டன் பண்ண முடியல. அதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சாரி எல்லாத்துக்குமே. இன்கேஸ் நான் வந்து உங்கள் கால்ஸை வந்து அட்டன் பண்ணல அப்படின்னா, ஒரு நீங்கள் வந்து ஒரு 24 ஹவர்ஸ்க்குள்ளே நான் அட்டன் பண்ணலன்னா இன்னொரு வாட்டி வந்து நீங்கள் கால் பண்ணி வைங்க. ஏன்னா எனக்கு ஒரு நாளைக்கு நிறைய கால்ஸ், நிறைய மெசேஜஸ் வரனால எல்லாமே கால் லாக்லேயும் சரி சேட்லேயும் எல்லாமே கீழே போயிடறனால என்னால் நிறைய விஷயங்கள் பார்க்க முடியறதில்ல. அதுவும் இல்லாமல் கிளாஸஸில் வந்து எப்போவுமே நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துட்டு அப்புறம் தான் மற்றவங்களுக்கு நம்ம கொடுப்போம். ஸோ அதனால வந்து பார்த்திங்கன்னா அவங்க கால்ஸ் தான் வந்து ஃபஸ்ட்டு அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால ஒன்ஸ் நீங்கள் கிளாஸஸ்க்கு என்கொயரிக்காகவோ இல்லை மற்ற டவுட்ஸ்க்காகவோ கால் பண்ணுறீங்க அப்படின்னா எனக்கு ஒரு வாட்டி கூப்பிட்டு நான் 24 ஹவர்ஸ்க்குள்ளே உங்களுக்கு திருப்பி கால் பண்ணலன்னா நீங்களே திருப்பி கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்துட்டு நான் வந்து ரெஸ்பான்ஸ் கொடுப்பேன். ஓகேங்களா? ஸோ கிளாஸஸ் வந்துட்டு அடுத்த பேட்சஸ் ஸ்டார்ட் ஆகுது. விருப்பம் இருக்கவங்க வந்து தாராளமாக வந்து நீங்கள் வந்து கேட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். லிமிட்டடான சீட்ஸ் தான் வந்து இருக்கும். இப்போ வந்து நம்ம மறுபடியும் வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இந்த ஈகோ வந்து எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிறந்த குழந்தையா இருக்கும்போதே நமக்கு வந்து ஆரம்பிச்சிருது. என்ன விஷயம் சொல்கிறீங்க? இப்போ பிறந்த குழந்தையும் தெய்வமும் ஞானியும் ஒன்றுன்னு சொல்லுவாங்களே, குழந்தையும் ஞானியும் ஒன்றுன்னு சொல்லுவாங்க, நீங்கள் வந்து ஏன் வந்து இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், இப்போது ரீசெண்டாக சில ஸ்டடீஸ் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குழந்தைங்களாம் காரணமே இல்லாமல் அழுகும், கவனிச்சிருக்கீங்களா? இப்போ பசிக்கு அழுகிறது வேற, இல்லை ஏதாவது உடம்புல ஆயிடுச்சுன்னு அழுகிறத தாண்டி காரணமே இல்லாமல் நிறைய குழந்தைங்க அழுகும். அது ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு அட்டென்ஷன், ஒரு கேர் கிடைக்கிறது இல்லை அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக குழந்தைகள் வந்து நிறைய அழுகுது அப்படின்னு இப்போ வந்து ரிசர்ச் வந்து கண்டுபிடிச்சிருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த குழந்தைக்கு என்ன ஒரு பயம் இருக்கும் அப்படின்னா, நம்மளை வந்து எங்கே தனியாக விட்டுட்டு போயிடுவாங்களோ, நமக்கு கொடுக்குற அந்த கேர் அண்ட் அட்டென்ஷன் வந்து கிடைக்காம போயிடுமோ, இந்த ஒரு விஷயத்தினால வந்து இந்த குழந்தைகள் வந்து என்ன ஆகுது அப்படின்னா வந்துட்டு அழுகுது, எனக்கு வந்து கேர் வேணும், என்னை தனியாக விட்டுறாதீங்க அப்படின்னு. இந்த ஈகோ வந்து இந்த ரெண்டு விஷயத்தில் ஆரம்பிக்கிறது. அந்த குழந்தை வளர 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 என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, கேரு, அட்டென்ஷன், அப்புறம் முன்னாடி வரணும், இந்த ரேஸில் வந்து ஓடி நான் தான் ஃபஸ்ட்டு வரணும், டிசையர்ஸு, லஸ்ட்டு, அப்புறமா கோவம், வெறுப்பு, பொறாமை, வஞ்சகம், போட்டி, இது எல்லாமே சேர்ந்து என்ன ஆகுதுன்னா ஒவ்வொரு கேட்டாக விழுகுது. இந்த ஞானம் வந்து இப்படி இருக்குன்னா அதுக்கு முன்னாடி ஒவ்வொரு கேட்டாக வந்து விழுந்துட்டு இருக்குது முன்னாடி முன்னாடி முன்னாடி. அப்போது இதெல்லாம் திறக்காம, இதெல்லாம் கிளியர் பண்ணாமல் உங்களால் எப்படி வந்து ஞானம் இந்த ஒரு விஷயத்துக்குள்ளே என்லைட்மெண்ட்குள்ளே உங்களால் எப்படி போக முடியும்? இந்த வார்த்தையிலேயே அழகாக இருக்குது பாருங்களேன், ஞானம், என்லைட்மெண்ட் அப்படிங்கும்போது இந்த வார்த்தைக்குள்ளேயே இதை பிரித்து பார்க்கும்போது அதுக்கான ஒரு அழகான பொருள் இருக்குது. பிரித்து பாருங்கள், தெரிஞ்சவங்க வந்து தாராளமாக கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். ஸோ மற்றவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போது இதெல்லாமே நீங்கள் ஓப்பன் பண்ணாமல் தாண்டாமல் எப்படி அந்த ஒரு உச்சபட்ச நிலை, அதாவது நம்மளுடைய ஆரம்ப கட்டத்தில் நம்ம இருந்த நிலையை அடைய முடியும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். சும்மா நான் வந்து டெய்லியும் உட்கார்றேன், நான் வந்துட்டு நாடி சுத்தி பண்ணுறேன், பிராணாயாமா பண்ணுறேன், இல்லைனா வந்துட்டு நான் வந்து வாசி யோகம் பண்ணுறேன், சித்த வித்தை பண்ணுறேன், இல்லைனா வந்து கிரியா பண்ணுறேன், இல்லை நான் புருவத்திலேயே கவனம் வச்சுட்டு இருக்கேன், இதெல்லாம் பண்ணாமல் நீங்கள் பண்ணிங்கன்னா எப்படி வேலை செய்யும்? இது வந்து வெட்ட தெரியாதவன் கையில் கொண்டு போய் கத்தியை கொடுக்குற மாதிரி தான் அவங்க கடைசியில். அது என்ன பண்ணும், எசக்கு பொசக்கா ஏதோ ஒன்று பண்ணி நீங்கள் டிப்ரெஷனுக்குள்ளேயோ ஆங்ஸைட்டிக்குள்ளேயோ இல்லை ஏதோ ஒன்றுக்குள்ளே போய் உட்காந்துக்குவீங்க. ஸோ முதல்ல இந்த ஈகோ, இந்த விஷயங்களை எல்லாத்தையும் பிரேக் பண்ணும். இத்தனை பேரியர் இருக்குது, இது எல்லாத்தையுமே நீங்கள் உடைக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அடுத்தடுத்த நிலைகளுக்கு வந்து உங்களால் உள்ளே போயிட முடியும். இதுக்குன்னு ப்ராக்டிக்கலாக நிறைய மெத்தட்ஸ் வந்து இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பயம் வந்து நம்ம மூளையில் ஒரு இடத்துல ஸ்டோர் ஆகும். நம்ம எல்லோரும் நினச்சிட்டு இருப்போம் நம்ம மூளைக்குள்ளே எல்லாமே ஒரே இடத்துல ஸ்டோர் ஆகுதுன்னு. ஆனால் அது வந்து அப்படி கிடையவே கிடையாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, பயம், கோபம் ஒரு இடத்துல ஸ்டோர் ஆகும். நமக்கு இந்த காம உணர்ச்சிகள், லஸ்ட் இது ஒரு இடத்துல ஸ்டோர் ஆகும். அதே மாதிரி ஆங்ஸைட்டி, டிப்ரெஷன் இது ஒரு இடத்துல ஸ்டோர் ஆகும். ஒரு தனிமை உணர்வு ஒரு இடத்துல ஸ்டோர் ஆகும். இப்படி நம்மளோட எமோஷன்ஸையே வந்து மூளை என்ன பண்ணுன்னா தனித்தனியாக தனித்தனியாக பிரித்து ஒவ்வொரு இடத்துல வந்து ஸ்டோர் பண்ணும். ஸோ அப்போ உங்களுக்கு எது அதிகமாக இருக்குன்னு பார்த்து அந்த ஒரு எமோஷன் எங்கே ஸ்டோர் ஆகுது, எந்த பார்ட் ஆஃப் the பிரெயினில் வந்து நமக்கு வந்து இதெல்லாம் ஸ்டோர் ஆகுதுன்னு பார்த்து அதில் நம்ம கை வச்சோம் அப்படின்னா தான் வந்து ஈஸியாக வந்து நம்மளால் வந்து கரைச்சி கொண்டு போக முடியும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஈகோ இருக்குதுன்னு வைங்களேன். இந்த ஈகோ வந்து நம்மளோட மூளையில் ஒரு குறிப்பிட்ட இடங்களில் வந்து ஸ்டோர் ஆகும். அதை நான் வந்து இப்போ வந்து அது எங்கே ஸ்டோர் ஆகுதுன்னு தெரியறது வந்து பெரிய விஷயம் இல்லை. அதை தெரிஞ்சுக்கிட்டு அதை எப்படி கிளியர் பண்ணும் அப்படின்னா, அதற்கு தான் வந்து பயிற்சிகள் கொடுக்கணும். இப்போ அந்த மாதிரி உருவாக்கப்பட்ட பயிற்சிகள் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சித்தர்கள் கொடுக்குற விஷயங்கள் எல்லாமே. இப்போ அதெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு குறிப்பிட்ட இடங்களில் போய் நம்ம வந்து அந்த பயிற்சிகளை வந்து வேலை செய்ய வைக்கும்போது குறிப்பிட்ட விதமான மாற்றங்கள் வந்து நமக்குள்ளே வர ஆரம்பிக்கும். ஸோ இப்போ பீனியல் கிளாண்டுக்குள்ளே வரணும்னாலே நம்ம வந்து எல்லாரும் நினச்சிக்கிட்டோம் இப்படி போகணும்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் அது வந்து வேலை செய்யாது. அது பின் வழியாக நம்ம வந்து உள்ளே வந்தால் மட்டும்தான் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த பீனியல் கிளாண்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்மளால் ஆக்டிவேட் வந்து பண்ண முடியும். ஸோ அப்படி முறையாக நீங்கள் வந்து உள்ளுக்குள்ளே போனீங்கன்னா மட்டும்தான் உங்கள் ஈகோவை அவ்வளோ ஈஸியாக டெஸ்ட்ராய் பண்ணிட்டு போகலாம். இப்போ இருக்கிற எல்லாத்துக்குமே ஏன் வந்து இந்த ஈகோவை டெஸ்ட்ராய் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னா, அவங்களுக்கு அதுக்கான வழி தெரியல, அதுக்கான முறையான வழி இல்லை. அது இல்லாதனால என்ன பண்ணுறாங்கன்னா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்கிறனால நீ வந்து இறைவனுக்கு வந்து சேவை பண்ணுற மாதிரி நினச்சிக்கோ, இல்லை வந்து எங்கள் ஃபவுண்டேஷனுக்கு வேலை செய்ய, இல்லை சரணாகு, இது எல்லாமே வந்து ஒரு விதமான நிலைகள், ஒரு விதமான வழிகள் தான். பட் இதை முறையாக செஞ்சால் மட்டும்தான் வேலை செய்யும். இல்லை அப்படின்னா கட்டாயமாக எதுவுமே வேலை செய்யாது. நீங்கள் வேணால் ஒரு மறைப்புக்குள்ளேயும் அடுத்து நீங்கள் அடுத்த ஒரு கேட்டு போடுவீங்க. என்னென்னா அறியாமை அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா நீங்களே போய் சிக்கிக்குவீங்க. ஆன்மீகத்துக்குள்ளே வரும்போது அறியாமையை விளக்கிட்டு நம்ம உள்ளே வரணும். பட் நம்மளே என்ன பண்ணிக்கிறோம், நிறைய பேர் வந்து இவங்க எல்லாத்துக்கும் தெளிவு வந்துருச்சு அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு அவங்க சொல்கிற பேச்சையெல்லாம் கேட்டுட்டு மிகப்பெரிய அறியாமைங்கிற கேட்டை போட்டு மூடிடுறோம். அப்போ நம்ம ஏதாவது சொல்லும்போது என்ன ஆகணும், இல்லை இல்லை என்னோட குருஜி சொல்லியிருக்காரு, என்னோட மாஸ்டர் சொல்லியிருக்காரு, அவரை உலகம் பூரா ஃபாலோ பண்ணுறாங்க, அவர் சொல்கிறது தப்பாகுமா? ஆமாம், உலகம் பூரா யார் ஃபாலோ பண்ணுவாங்கன்னா முட்டாள்கள் மட்டும்தான் வந்து உலகம் பூரா ஃபாலோ பண்ணுவாங்க. யாருக்காவது தெரிஞ்சது அப்படின்னா வந்துட்டு கண்டிப்பாக அந்த விஷயங்களை வந்து அவங்க ஃபாலோ பண்ண மாட்டாங்க, வெளியே வந்துடுவாங்க. ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு உண்மை இருக்குது அப்படின்னா அது எல்லாத்துக்குமே புரியாது, எல்லாத்துக்குமே வந்து புலப்படாது. இது இன்னைக்கு இல்லை, அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் இதுதான் நடக்கும். இப்போ உண்மை எங்கே இருக்கோ அங்கே வந்து அளவான ஆட்கள் ஏன்னா அந்த இடத்துல தெளிவானவங்க மட்டும்தான் வருவாங்க. ஒரு அறகுறையாக நமக்கு வந்து ஒரு அறிவின்மை இருக்குது அப்படின்னா வந்து கண்டிப்பாக அங்கே வந்து வரமாட்டாங்க. எங்கே போவாங்கன்னா யார் வந்து ஒரு பிற்போக்குத்தனமான கருத்துக்களை முன்வைக்கிறாங்களோ அங்கே தான் வந்து நிறைய கூட்டம் வந்து போய் சேரும். ஏன்னா மக்களோட மைண்ட் செட் வந்து ஆரம்ப கட்டத்தில் அப்படி தான் இருக்கும். எனக்கு யாராவது சொல்லி கொடுத்தா போதும், எப்படியாவது நான் தெரிஞ்சுக்கிட்டா போதும், அந்த எப்படியாவது தெரிஞ்சுக்கிட்டா போதும். அதுவும் எனக்கு வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா, எனக்கு வந்து ரொம்ப சாஃப்டாக சொல்லித்தரணும், எனக்கு ஃப்ரீயாக சொல்லித்தரணும், நான் இருக்கிற இடத்துக்கே வந்து சொல்லித்தரணும். என்னைக்கு இந்த மாதிரிலாம் வந்து மக்களோட மைண்ட் செட் மாறுதோ அன்றைக்கி தான் அவங்களுக்கு தெளிவான நிலை கிடைக்கும். அது வரைக்கும் அவங்க வந்து இப்படியே தான் இருக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ இது என்னைக்கு மாறுதோ அப்போ உங்களுக்குள்ள வந்து ஒரு நிலையான ஒரு தெளிவு கிடைக்க ஆரம்பிச்சதுன்னா அடுத்த நிலைக்கு வந்து நீங்கள் முன்னேற ஆரம்பிப்பீங்க. இப்போ சொல்லுங்களேன், ரொம்ப ஈஸியான பட் தெரிஞ்சுக்க முடியலன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டமான ரெண்டுமே இருக்கிற ஒரு ஸ்டெப் எது? Enlightenment தானே. இப்போது நம்ம எல்லாரும் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, வாழும்போது வந்துட்டு நான் இறைவன் அடையணும், இறைவன் அடையணும், லியோவை பார்க்கணும், லியோவை பார்க்கணுங்கிற மாதிரி இறைவன் அடையணும், இறைவன் அடையணுங்கிறத மட்டுமே யோசிச்சுட்டு இருக்கிறோம். ஆனால் அந்த இறைவன் இந்த தன்மை வந்து எங்கேயோ எப்படியோ நம்ம எல்லா அறிவுக்கு அப்பாற்பட்டு இருக்குது. அப்போது இந்த விஷயத்தை வந்துட்டு அடையணும் அப்படின்னா அதுக்கு முதல் படி என்னமோ அதை எடுத்து வைக்கணும். அதை விட்டுட்டு நான் வந்து குதிக்க போகிறேன் குதிக்க போகிறேன்னா அப்புறம் என்ன பண்ண முடியும்? இப்போ இதுக்கு ஒரு நல்ல ஒரு சேயிங் இருக்குது, ஒரு மூவி இருக்குங்க. அந்த மூவி என்ன அப்படின்னா, அதில் வந்து ஒரு டைலாக் வரும். அந்த மூவி பேர் என்னென்னா, the boy the mole the fox and the horse. இந்த மூவியில் ஒரு சீன் என்ன நடக்கும் அப்படின்னா, அதில் இருக்க பையன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, ஒரு பனி நிறைஞ்ச இடத்துல வந்து மாட்டிப்பான். அப்போ வந்து ஐயோயோ எனக்கு வழி தெரியல, ஐயோயோ எனக்கு வழி தெரியல, எங்கே போகிறதுன்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான். அப்போது அங்கே கூட இருக்கிற அந்த ஹார்ஸ் என்ன சொல்லும் அப்படின்னா, உனக்கு முதல் படி உன் கண்ணுக்கு தெரியுதா அப்படின்னு கேட்கும். ஆமாம் தெரியுது அப்படிமா. அப்போ அந்த காலை முதல் படி எடுத்து வை அப்படின்னு சொல்லும். இப்போ அடுத்த படி தெரியுதா? எனக்கு வந்து அடுத்த ஒரு படி வந்து தெரியுது, அப்போ அந்த இடத்துல கால் எடுத்து வை. இப்படி நடந்து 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 கடைசியில் வழி கண்டுபிடிச்சி போயிடுவாங்க. ஸோ இதே மாதிரி தான் நம்ம இந்த ஆன்மீகம், இந்த இறைவனை அடையிறதுல ஞானம் அப்படிங்கிறதான் வந்து முதல் படி. முதல் படி அங்கே எடுத்து வச்சோம்னா மட்டும்தான் அடுத்த படி வந்து என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். இப்போது இதில் வேடிக்கையான, ரொம்ப ரொம்ப வேடிக்கையான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஞானம் இதை வந்து இன்னொன்று வந்து நம்ம விஸ்டம்னு சொல்லுவோம். இது இந்த ஞானம், இந்த விஸ்டம் பற்றி கொஞ்சம் அவங்க யாரோ ஒருத்தர் சொல்லி கேட்க ஆரம்பித்தோடனே எல்லாரும் என்ன பண்ணிடுறாங்கன்னா, நான் நாட்டை திருத்த போகிறேன், நான் ஊரை திருத்த போகிறேன், நான் விஸ்டம் பரப்ப போகிறேன், எல்லாத்துக்கும் தெளிவு கொண்டு வர போகிறேன். அரே பாய், நீயே முதல்ல தெளிவாக இல்லை, அப்புறம் எப்படி வந்து நீ அடுத்தவங்களுக்கு தெளிவு கொண்டு போக முடியும் அப்படின்னு முதல்ல யோசிச்சுக்கோங்க நீங்களே யாராச்சும் இதை பண்ண ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா. ஏன்னா ஆரம்பத்தில் எல்லாத்துக்குமே இந்த ஒரு கிளர்ச்சி வரும். நான் ஊரை மாற்ற போகிறேன், நாட்டை மாற்ற போகிறேன், மக்கள் மனசில் இதை கொண்டு வர போகிறேன், நான் வந்து ஆன்மாக்களை விழிப்படைய வைக்க போகிறேன், இவங்க என்னமோ பெரிய கல்கி மாதிரியும் பெரிய தீர்க்கதரிசி மாதிரியும், இவங்க இல்லைன்னா உலகமே இல்லைங்கிற மாதிரியும், நீங்கள் வந்துட்டு நீங்கள் தெளிவாகலைன்னா இந்த உலகம் என்ன பண்ணிடுனா மற்றவனை மாதிரியே தூக்கி குப்பை தொட்டியில் தூக்கி போட்டு போடா அப்படின்ட்டு போயிடும். ஸோ அதனால் இந்த விஷயம் எல்லாமே வந்து பண்ணுறது தப்பு இல்லை, நல்லது தான். அதுக்குன்னு தேர்ந்தெடுக்கப்பட்ட நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அதில் நீங்கள் ஒரு ஆளாக இருந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணால் நீங்கள் முதல்ல தெளிவாகணும். அதை விட்டுட்டு இப்போவே நான் வந்து பண்ணுறேன், எனக்கு சொல்லிக் கொடுத்த குருஜி வந்துட்டு என்ன பண்ணுறாரு, அவர் எல்லா பக்கமும் கிளாஸ் எடுக்கிறாரு, அவர் எல்லாத்தையும் சொல்லித்தராரு, நான் அவரோட சிஷியை, குருக்கு சிஷியை சளைச்சிட முடியுமா அப்படின்ட்டு வந்து புலிக்கு பிறந்தது பூனை ஆகுமா அப்படின்ட்டு நான் ஒரு வருஷம் கற்றுக்கிட்டேன், 6 மாதம் பயிற்சி பண்ணேன், இப்போது நான் வந்து அடுத்தவங்களுக்கு சொல்லித்தர போகிறேன், கிளாஸ் எடுக்க போகிறேன், தீட்சை கொடுக்க போகிறேன் அப்படின்ட்டு இந்த காமெடியை தயவு செய்து யாரும் பண்ணாதீங்க, சரிங்களா? முறையாக ஒருத்தர் வரல, ஒன்று தெரியும், ஒரு கேள்விக்கு பதில் தெரில அப்படின்னா வந்துட்டு கஷ்டம். அவங்களெல்லாம் வச்சு நம்மளால் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால வந்துட்டு திடீர்னு வந்துட்டு என்கிட்ட யாராவது வந்துட்டு உனக்கு கேள்விக்கு பதில் தெரியுமா அப்படின்னு கேட்காதீங்க. நான் பேசுகிறத வச்சே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்ட்டு. இந்த மாதிரி லூசுத்தனமாக எல்லாம் கேள்வி கேட்டீங்க அப்படின்னா கமெண்ட்டில் கண்டிப்பாக நான் பதில் சொல்ல மாட்டேன், அதையும் வந்து பார்த்துக்கோங்க. ஓகே, இப்போது அந்த மாதிரி நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நான் விஸ்டமாக பரப்புகிறேன், நான் ஞானத்தை உலகம் பூரா கொண்டு போகிறேன், எதுக்கு இந்த வேண்டாத வேலை நமக்கு, எதுக்கு கோபி இந்த வேலைங்கிற மாதிரி தயவு செய்து இதெல்லாம் விட்டுட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பாருங்கள். ஏன்னா ஞானம் அப்படிங்கிறது ரொம்ப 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 பேசிக்கான ஸ்டெப்பு, ஒரு அடிப்படையான ஒரு விஷயங்கிறத நீங்கள் எல்லாருமே புரிஞ்சுக்குங்க. இது வரைக்கும் வந்தவங்க எல்லாரும் ஞானம்தான் உச்சம், ஞானம்தான் சிறந்ததுன்னு வந்துட்டு அப்படியே வாய்ஸை உயர்த்தி உயர்த்தி பேசி உங்களெல்லாம் புல்லரிக்க வச்சுருப்பாங்க. ஆனால் நான் அப்படி பேச மாட்டேன். நான் என்ன சொல்லுவேன்னா, ஞானம்தான் அடிப்படையான ஒரு ஸ்டெப்பு, இதுதான் பேசிக்கான ஸ்டெப்புன்னு சொல்லுவேன். அதை முதல்ல பெறறதுக்கு வந்து முயற்சி பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு அது ஒரு பேசிக் லெவல் என்ட்ரி, ஒரு பேசிக் குவாலிஃபிகேஷன் மாதிரி. அதை பெற்றதுக்கப்புறம் அடுத்தடுத்த நிலைகள் வந்து நம்மளுக்கு வந்து திறக்க ஆரம்பிக்கும். இப்போது இந்த ஒரு படிக்கட்டுக்குள்ளே நம்ம போகிறதுக்கு அதுக்கு நமக்கு நிறைய விஷயங்கள் வந்து தேவைப்படும். ஓகேங்களா? அதுக்கு நான் உங்களுக்கு சின்னதாக ஒரு ப்ராக்டிஸ் வந்து இப்போ வந்து சொல்லித்தரேன். ஓகேவா? இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ என்ன அப்படின்னா, இதுலேயே வந்துட்டு இன்னும் அறிவு வந்து மேம்பட்ட ஆட்கள் இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்துட்டு என்னை வந்து வள்ளலார் வந்து அகவல் படிச்சுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, இன்றைக்கி இறைவன் வந்து என்னை அகவல் படிக்க வச்சுட்டாரு, இன்றைக்கி வந்துட்டு இறைவன் வந்து எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்துட்டாரு. யாராவது ஒருத்தருக்கு வந்து சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டாங்க இல்லை உதவி பண்ணிட்டாங்கன்னா, ச்சே எப்படிப்பட்ட இந்த இயற்கை, எப்படிப்பட்ட பிரபஞ்சம் இன்றைக்கி எனக்கு வந்து இந்த வாய்ப்பை கொடுத்து என்னை வந்து கருணை வந்து செய்ய வச்சிருச்சு, என்னை ஜீவகாருண்யம் செய்ய வச்சிருச்சு, என்னை வந்து ஒருத்தருக்கு உதவி செய்ய வச்சிருச்சு, நான் எவ்வளோ பெரிய புண்ணியவான், எவ்வளோ பெரிய பாக்கியவான், இறைவனே என்னை தேர்ந்தெடுத்திருக்காரு, இந்த மாதிரி முட்டாள்தனமாக பேசிகிட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா? இது மிகப்பெரிய டேஞ்சரான விஷயம். இது எல்லாமே செய்ய வேண்டியது வந்து உங்கள் ரெஸ்பான்சிபிலிட்டி. ஏன்னா இந்த பூமிக்கு வந்துட்டோம், நம்ம கூட சக உயிர்கள் இருக்குது, நம்ம கூட சக மனிதர்கள் இருக்காங்க. யாருக்காவது ஒருத்தருக்கு வந்து உதவி தேவைப்பட்டால் செய்ய வேண்டியது நம்மளோட ரெஸ்பான்சிபிலிட்டி தான், அதில் தப்பே கிடையாது. ஆனால் இது என்னை இறைவன் செய்ய வச்சுட்டாரு, நான் செஞ்சுட்டேன் நான் செஞ்சுட்டேன்னு தம்பட்டம் அடிச்சுக்கிறீங்க பார்த்தீங்களா? அதை வந்து முதல்ல நிறுத்துங்க, சரிங்களா? அதே மாதிரி வந்துட்டு டெய்லி நான் போய் எல்லாத்துக்கும் சாப்பாடு போடுறேன்னு வீடியோ எடுத்து போடுறது, நான் அவங்களுக்கு உதவி செய்கிறேன்னு வீடியோ எடுத்து போடுறது, இதெல்லாமே வந்து முதல்ல நிறுத்துங்க. ஓகேங்களா? இதெல்லாம் நிறுத்துனீங்கனாலே என்ன ஆகுனா பாதி பிரச்சனை வந்து அங்கேயே நின்றும். இப்போது அந்த சிம்பிளான ப்ராக்டிஸ் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, you do actions but don't take the responsibility of any action which is you are doing. ஓகேங்களா? நீங்கள் எல்லா விஷயமும் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் உதவி பண்ணுங்கள், என்ன வேணாலும் பண்ணுங்கள். ஆனால் அதோட ரெஸ்பான்சிபிலிட்டியை வந்து நீங்கள் பண்ணுற வரைக்கும் இது வந்து என்னோட பொறுப்பு அப்படின்னு முழுமையாக 100% எடுத்து பண்ணுங்கள். ஒன்ஸ் அது முடிஞ்சிருச்சு அப்படின்னா இதை வந்துட்டு கம்ப்ளீட்டாக ஏன் பொறுப்பு இல்லை அப்படிங்கிறது, இது வந்து கம்ப்ளீட்டாக இந்த இறைவனோடதோ பிரபஞ்சத்தோடதோ குருவோடதோ என்னமோ ஒன்று. ஏன்னா இப்போ ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து நமக்கு வந்து யாராவது ஒருத்தர் கை காட்டி பழகிட்டோம். ஸோ நானும் உங்களுக்கு அதையே சொல்கிறேன், யாரையோ ஒருத்தர் வந்து கை காட்டி விட்டுருங்க, அவ்வளோதான். இப்போ இது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்குள்ள வந்து நீங்கள் பண்ணுறீங்க அப்படிங்கிற ஒரு மெமரியை வந்து பதிய வைக்காது. ஓகே, இது நடக்குது, இதெல்லாம் செய்யறதுக்கு நான் ஒரு கருவியாக இருக்கேன், நான் ஒரு டூலாக இருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்குள்ள நேச்சுரலாக பதிய ஆரம்பிக்கும். இப்போ நம்ம இதெல்லாம் என்ன பண்ணக்கூடாதுன்னா, நம்மளா வந்து மைண்டில் ப்ரோக்ராம் பண்ணக்கூடாது. நான் ஒரு கருவி, நான் ஒரு டூல், இறைவன் என்னை இங்கே அனுப்பியிருக்காரு, நான் மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுக்கான ஒரு கருவின்னு எல்லாரும் நீங்கள் மனப்பாடம் பண்ணி பதிய வச்சுட்டு இருக்கீங்க. பட் இது என்ன ஆகுனா மைண்ட் மேனிப்புலேஷனுக்குள்ளே வந்துடும். ஒரு நாளில் ஒரு நாள் இது வந்து உங்களை விட்டு போயிடும். ஆனால் இதை இயற்கையாக நம்ம வந்து பதிய வைக்கணும். அப்போ அந்த இயற்கையை எப்படி வந்து பதிய வைக்கலாம்? ரொம்ப சிம்பிள். இப்போ வந்து உங்களோட எல்லாத்தோட பிரெயின்லேயும் என்ன பதிஞ்சிருக்குன்னா, நான் ஒரு ஆண், நான் ஒரு பெண் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் பதிஞ்சிருக்கும். நீங்கள் என்ன சொன்னீங்களா, நான் ஒரு ஆண், நான் ஒரு பெண்ணு சொல்லிட்டே இருந்தீங்க. இல்லை, உங்களோட பழக்க வழக்கங்கள், நீங்கள் நடந்துக்கிறது, உங்களோட உடல் அமைப்புகள், உங்களோட உடல் வாகு, உங்களோட பேச்சு, குரல், உங்களோட உடம்புல ஏற்படுற மாற்றங்கள், இதெல்லாம் வச்சு என்னாச்சுன்னா உங்களோட மூளை வந்து கிரகிச்சுக்கிச்சு இல்லையா? அதே மாதிரி இந்த ஒரு விஷயத்த உங்களுக்குள்ள வந்துட்டு நீங்கள் வந்துட்டு எதுக்குமே வந்து ரெஸ்பான்சிபிள் கிடையாது. நீங்கள் ஒரு கருவி தான். இந்த வேலைகள் செய்கிற வரைக்கும் 100% உங்கள் கையில் இருக்குது. இது முடிஞ்சதுக்கப்புறம் என்ன வந்து ஒரு டூலாக யூஸ் பண்ணாங்க அப்படிங்கிறது நீங்கள் உணர்வுபூர்வமாக புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்கள் முதல்ல, ஓகேங்களா? இதை புரிஞ்சுக்கும் போது என்ன ஆகுனா, நம்ம ஒரே ஒரு விஷயம் நம்ம எல்லாரும் என்ன நினப்பில் வச்சுக்கணும் அப்படின்னா, ஏதோ ஒரு இடத்துக்கு உதவி செய்ய போகிறீங்க, யாருக்காவது உதவி செய்கிறீங்கன்னா நீங்கள் ஒரு கருவி, அதுக்கப்புறம் உங்களை அந்த உதவி செஞ்சதுக்கப்புறம் தூக்கி போட்டுருவாங்க, அவ்வளோதான். அடுத்து வேற எவனோ ஒருத்தன் வந்து பயன்படுத்துவாங்க அந்த இடத்துக்கு. இது உங்கள் மனசில் தெளிவாக இருந்துச்சுனாலே போதும், அடுத்தடுத்த நிலைகள் வந்து எளிமையாக வைக்கும். அதே மாதிரி இன்னொரு கீழ்த்தனமான ரொம்ப ரொம்ப கேவலமான விஷயம் வந்து நம்ம மனிதர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த இறைவன் வந்து நமக்கு வந்து நல்ல கை கொடுத்துருக்காரு, நம்ம நல்ல கால் கொடுத்துருக்காரு, நல்ல கண் கொடுத்துருக்காரு, நல்ல ஒரு வசதி கொடுத்துருக்காரு, ஆனால் பாருங்களேன் உலகத்தில் எத்தனையோ பேர் கண் இல்லாமல் இருக்காங்க, கை இல்லாமல் இருக்காங்க, கால் இல்லாமல் இருக்காங்க அப்படின்னு இன்னொருத்தரை வச்சு இன்னொருத்தரை கம்பேர் பண்ணுறீங்க பார்த்தீங்களா? இருக்கிறதுலையே ரொம்ப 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 மட்டமான ஒரு விஷயம், கேவலமான விஷயம், இதை விட எதுவுமே கிடையாது. இது வரைக்கும் யாராவது வந்து யாராவது உங்களை இந்த வீடியோ பார்க்குற யாராவது இல்லை உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுத்த யாராச்சும் வந்து இந்த மாதிரி கம்பேர் பண்ணி காட்டியிருந்தாங்கன்னா நீங்களே கேவலமாக உங்களை துப்பிக்கோங்க. சீரியஸாக அதை தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இருக்கிறதுல ரொம்ப மோசமான விஷயம் இதுதான். ஏன்னா இந்த மனித பிறப்பே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாவம் பண்ணி ஒரு பிரச்சனையில் ஒரு மட்டமான பிறப்பு தான் உண்மையை சொல்ல போனோம் அப்படின்னா. இது வந்து எப்போ வந்து ஒரு உயர்ந்த கட்ட பிறப்பாக மாறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னைக்கு நீங்கள் இறைநிலையை வந்து உங்களுக்குள்ள உணர்றீங்களோ அன்னைக்கு தான் மாறும். இதை வந்து ஔவையார் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அரிது அரிது மானிடராய் பிறப்பது அரிது, கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது. அதுலேயே தவமும் தியானமும் செய்ய ஒரு தானமும் தவமும் செய்யறானா அது வந்து மிகப்பெரிய அரிது அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்துட்டு அவங்க சொன்ன பெர்ஸ்பெக்டிவ் வேற. ஆனால் நம்ம ஆளுங்க என்ன எடுத்துக்கிறாங்க அப்படின்னா, பாரேன் நீ உனக்கு கை நல்லா இருக்கு, கால் நல்லா இருக்கு, வாய் நல்லா இருக்கு, காது நல்லா இருக்கு, அப்போ நீ அவங்கள விட எந்த நீங்கள் அவங்கெல்லாம் எத்தனையோ பேர் இல்லாமல் கஷ்டப்படுறாங்க, நீ எவ்வளோ பெரிய ஆள் அப்படின்னு வந்து கேவலமாக கம்பேர் பண்ணுறாங்க. சரிங்களா? தயவுசெய்து இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. இந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னா அடுத்த பிறவியில் நீங்கள் அப்படி தான் பிறக்கணும், பரவாயில்லையான்னு யோசிச்சுக்கோங்க. இதே மாதிரி யாராவது பேசுகிறாங்கனாலும் அங்கெல்லாம் வந்து போய் கேட்காதீங்க. ஸோ இந்த மாதிரி ஆன்மீகத்தில் ஞானம் அடையறதுக்குனே பல பல படிநிலைகள் இருக்குது. நீங்களாம் யோசிக்கலாம், நான் இத்தனை நாள் ஞானம்னா ஒரே ஒரு நிலை தான் நினச்சிட்டு இருந்தேன், அது கிடச்சா போதும் என் வாழ்க்கையே மாறிடும்னு நினச்சேன். சத்தியமாக கிடையாது. அது கிடச்சதுக்கப்புறம் வாழ்க்கை மாறும், ஆனால் நீங்கள் நினச்ச மாதிரி மாறாது. அது வேறு மாதிரி அடுத்த நிலைக்கு வந்து உங்களை மாற்றி கூட்டிகிட்டு போகும். உங்கள் உடலில் பல விதமான மாற்றங்கள் வரும், மனதில் பல விதமான மாற்றங்கள் வரும். இது எல்லாத்தையும் தாண்டி போகும்போது தான் என்ன ஆகும்னா, அந்த கதவு கொஞ்சம் கொஞ்சமாக திறக்கும் போது ஒவ்வொரு படி நிலையாக நீங்கள் இறைவனை வந்து போய் அடைய ஆரம்பிப்பீங்க. சரிங்களா? ஸோ இப்போ நான் சொன்ன இந்த ப்ராக்டிஸை வந்து நீங்கள் பண்ணுங்கள். எல்லாமே முழுமையான ஒரு என்னென்னா நீங்கள் தான் ரெஸ்பான்சிபிள்னு ஆரம்பத்தில் பண்ணுங்கள். அது பண்ணி உங்களோட அந்த வேலை முடிஞ்சதுன்னா அவ்வளோதான், என்னோட வேலை முடிஞ்சது, இதுக்கப்புறம் இதுக்கு நான் பொறுப்பு கிடையாதுன்னு தூக்கி போட்டு அடுத்த வேலைக்கு வந்து போங்க. இதை ஆரம்பத்தில் உங்களோட டெய்லி இம்ப்ளிமெண்டேஷன், டெய்லி நீங்கள் பண்ணுற வேலைகளை இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிங்க. போக போக இது உங்களோட மூளைக்குள்ள மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கும். இந்த மாற்றத்தை நீங்களே பாருங்கள். அடுத்து எதை பற்றி வீடியோ வேணும், என்ன பண்ணணும் அப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம கண்டிப்பாக பண்ணுவோம். சர்வமும் சிவமயம்.